ஒரு கல்வி வலயத்திலிருந்து உயர்தரம் கற்கும் 60 மாணவர்களை தெரிவு செய்து 100 வலயங்கள் உள்ளடங்கும் வகையில் ஒரு மாணவருக்கு மாதாந்தம் 6000 ரூபாய் வீதம் 6000 மாணவர்களுக்கு 2 வருடங்களுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கப்படுகின்றது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கருத்திட்டத்திற்கு அமைய நாடளாவிய ரீதியில் 10,126 பாடசாலைகளை உள்ளடக்கி தரம் 1 முதல் தரம் 11 வரை கல்வி கற்கும் மாணவர்களுக்கு இந்த புலமை பரிசில் திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது.
P.O. Pabasara, GSV Maduranga, PMI Sarani,
ஒவ்வொரு பாடசாலையிலும் கல்வி கற்கும் மாணவர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் ஒவ்வொரு பாடசாலைக்கும் வழங்கப்படும் புலமை பரிசில் தொகை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது.
S. Vinodya, S. Madhubashini,
இதன் பிரகாரம் ஒரு பாடசாலைக்கு வழங்கப்படும் குறைந்தபட்ச புலமை பரிசில் 4 என்பதோடு அதிகபட்ச புலமை பரிசில் 20 ஆகும்.
PKS MSS Bandara,
April 2024 முதல் 12 மாதங்கள் வரை ஒரு மாணவருக்கு மாதாந்தம் 3000 ரூபாய் வீதம் 1 லட்சம் மாணவர்களுக்கு ஜனாதிபதி நிதியிலிருந்து கல்வி உதவித்தொகை வழங்கப்படும் என ஜனாதிபதி ஊடகப்பிரிவு தெரிவித்துள்ளது.
HRM Peiris, WPP Weerasekara, KTJ Metnuli,
புலமை பரிசில் வழங்கும் திட்டத்தை அடையாளப்படுத்தும் வகையில் நேற்று 5108 மாணவர்களுக்கு புலமை பரிசில்கள் மற்றும் பரிசில்கள் வழங்கப்பட்டன.
JVGR Ravindya Rahim,
புலமை பரிசில் பெற்ற மாணவர்களிடம் ஜனாதிபதி கலந்துரையாடலிலும் ஈடுபட்டார். பிரதமர் தினேஷ் குணவர்தன, போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் பந்துல குணவர்தன, ராஜாங்க அமைச்சர் சுரேன் ராகவன் உள்ளிட்டோர் பாராளுமன்ற உறுப்பினர்கள் சிலரும் இந்த நிகழ்வில் பங்கேற்றிருந்தனர்.
DWS Mihinandi,
WLTT Pereira.
ADS Mets.
අද අපි හැම දෙනාටම විශේෂ දවසක්.
ஜனாதிபதி என்ற வகையில் இந்த நாட்டின் பிள்ளைகள் துன்பப்படுவதற்கு இடமளிக்காதிருக்க தீர்மானித்தேன். அதன்படி இந்த நாட்டை பொருளாதார ரீதியாக மீட்பதற்கு தேவையான வேலை திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டது. நாட்டை வங்குரோத்து நிலையிலிருந்து விடுவிக்க தேவையான திட்டத்தை செயற்படுத்தியுள்ளோம். அதன் மூலம் அடுத்த 5-10 ஆண்டுகளில் பிள்ளைகளுக்கான சிறந்த நாட்டை உருவாக்குவதே எங்கள் இலக்காகும். அத்துடன் மக்கள் வாழும் காணியின் சட்டப்பூர்வ உரிமையை மக்களுக்கு வழங்க ஒருமைய வேலை திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. அதன்படி மக்களுக்கு வருமானம் அளிக்கவும் உரிமைகளை வழங்கவும் பிள்ளைகளுக்கு கல்வி வழங்கவும் நடவடிக்கை எடுத்துள்ளோம். எனவே இப்பிள்ளைகள் இந்த உதவித்தொகையை சரியான முறையில் பயன்படுத்தி தங்கள் கல்வியை மேம்படுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.
තමන්ගේ අත් වනන්න කියලා මම මෙතනින් ඉල්ලා සිටිනවා.